எல்லாருக்குமே பண்றது இல்ல, ஆனா வந்து ஒரு சில சில பேருக்கு மட்டும்தான் பண்ணுவோம். ஆனா எங்க குவாலிட்டி வந்து ரொம்ப ஹையா இருக்கும். ஆஹ் எல்லாருக்கும் ஒரே மாதிரி உணவு வச்சு கொண்டாடணும்னு அவசியம் இல்லை. எங்க உணவு படிதான் நாங்க கொண்டாடுவோம். அதனால நாங்க வந்து நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நாங்க பிரியாணி சாப்பிட போறோம், பீஃப் பிரியாணி சாப்பிட போறோம். அண்ட் அதனால நீங்களும் கொண்டாடுங்க. நான் என் ஃபெஸ்டிவலை எப்படி செலிப்ரேட் பண்றது அப்படின்றத நான் வந்து முடிவு செஞ்சுக்கிறேன். ஏன்னா கணபதியும் எனக்கு ஒண்ணுதான், புத்தாவும் ஒண்ணுதான். ஏன்னா நான் தான் சாப்பிட போறேன், அவரை சாப்பிட சாப்பிட சொல்ல, நீங்க வாங்க சாப்பிடுங்கன்னா நான் சொல்ல சொல்லல. போனா போதுன்னு உங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர் கொடுக்குறவன் I took a lakh loan with fourteen percent interest and he's not even a software developer. போனா போதுன்னு பண்றாரா எனக்கு. அண்ட் அந்த சர்வரும் போனா போதுன்னு பண்றாரா. சப்போஸ் கை கால் இல்லைன்னா என்ன நொண்டின்னு சொல்லிடுவீங்களா? கண் இல்லைன்னா குருடின்னு சொல்லிடுவீங்களா? I have A D H D. And he said, அப்பா உங்ககிட்ட பேசவே முடியல, உங்க புக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி தெரியுது உங்களுக்கு இந்த ஏடிஹெச்டி. அவ்வளவு நக்கலா பேசினா அவன். If he had any kind of morals or ethics or anything like that, he should come up and say, sorry, I do not belong to that caste. See, you're coming out openly and saying that my dad cleaned the sewage. Okay, right there. Okay, fine. நான் மருத்துவர் Radhika Murugesan, மனநல மருத்துவர், சென்னையில இருந்து பேசுறேன். ரீசெண்டா என்னுடைய வெப்சைட்டுக்கு வந்து ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ண வேண்டியிருந்தது. மனநல மருத்துவர்கள் தான் எங்களுக்கு டெக்னாலஜி பத்தி எல்லாம் ஒன்றும் தெரியாதுங்க. அதனால எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரை அணுகு அணுகுனேன். அவர் ஏதோ டிரான்ஸ் டிரான்ஸ் அண்ட் டைனமிக்ஸோ ஏதோ ஒரு இது, அதுல அவர் பேர் வந்து கெனித்ராஜ் அன்பு, அவர் தான் சிஇஓ போல இருக்கு. அவர் சொன்னாரு, நாங்க எல்லாருக்குமே பண்றதில்ல, ஆனா வந்து ஒரு சில சில பேருக்கு மட்டும்தான் பண்ணுவோம். ஆனா எங்க குவாலிட்டி வந்து ரொம்ப ஹையா இருக்கும், அதனால எங்களுக்கு ஒரு லட்சம் நாங்க வந்து அதுக்கு வந்து நாங்க சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னாங்க. என்னுடைய தேவைகள் என்னன்னா, ஒரு பேஷண்ட்டை புக் பண்றதா இருந்தா, ஏன்னா நம்மளுடைய ஸ்லாட் சைக்காட்ரி ஸ்லாட்ஸ் உங்களுக்கே தெரியும், ஒன் ஹவர் வரைக்கும் போகலாம், ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போகலாம், ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் யூஸ்வலா போகும். ஸோ அப்படி இருக்கும்போது ஒருத்தவங்க புக் பண்ணி கேன்சல் பண்ணாங்கன்னா ஒரு ஒரு ஸ்லாட் வேஸ்ட் ஆயிடுது இல்லையா? அதனால வந்து ஃப்ரீயாவே நாங்க வந்து புக் பண்ணி இது வாங்கிப்போம், ஃபீஸ் வாங்கிப்போம். ஸோ இதுக்கான சாஃப்ட்வேர் இதுக்கு ஒரு லட்சம் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டு. சரி, நம்ம கிட்ட ஒரு லட்சம் அப்படி ரெடிமேடா இல்லை அப்படின்றதுக்காக சரி நம்ம பிஸ்னஸ் லோன் வாங்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு பிஸ்னஸ் லோனை போட்டு டாப் அப் பண்ணி, ஐ மீன் ஒரு பிஸ்னஸ் லோன் இருந்தது என் கிளினிக் கொஞ்சம் மாத்தினதுக்கு அதை டாப் அப் பண்ணி ஒரு ஒன் லேக் எக்ஸ்ட்ரா லோன் வாங்கினேன் ஃபோர்டீன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறமா தான் புரிஞ்சுது இது வந்து அவங்களுடைய வேலையே கிடையாது, அவங்க வெப்சைட் பண்ற ஆட்களும் கிடையாது, அவங்களுடைய ஆஹ் இதை பாத்தீங்கன்னா ரிவ்யூஸும் கிடையாது, அவங்களுக்கு வந்து ரிவ்யூஸ் போடுற ஆப்ஷனும் கிடையாது. அப்புறம் அவர் வந்து ஒரு ஒரு எம்ப்ளாயிய வந்து அலோகேட் பண்ணாரு எனக்கு. அந்த எம்ப்ளாயி பேசிட்டு இருந்தாரு. அண்ட் என்னுடைய டீட்டெயில், என்னுடைய இன்ஃபர்மேஷனை வந்து நான் அவருக்கு ஃபுல்லா கொடுத்துட்டு இருந்தேன். ஃபுல்லா கொடுத்துட்டு இருந்தேன்னா எனக்கு என்னெல்லாம் தேவைன்றது ஃபுல்லா ஒரு டீட்டெயில்ஸா கொடுத்துட்டு இருந்தேன்.
ஆஹ் அவருக்கு சப்போஸ் அந்த இன்ஃபர்மேஷன் நிறைய இருந்ததுன்னா கொடுக்குற ஒரு லட்சத்துக்கு அவங்க வேலை பார்க்கணுன்றதை எதிர்பார்க்கிறேன். அதனால டீட்டெயில்டா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தேன். அப்ப ஒரு ஸ்டேஜ்ல என்ன சொன்னாரு, நாளைக்கு மேடம் நாளைக்கு வந்து லீவு, அதனால நாளைக்கு வந்து நான் வேலை செய்ய மாட்டேன், ஆனா அதுக்கு அடுத்த நாள் வந்து நான் வேலை செய்யறேன் அப்படின்னு சொன்னாரு. நான் சொன்னேன், அப்படியே ஆமா நாளைக்கு கணேஷ சதுர்த்தி இல்லையா, எல்லாருமே கொண்டாடலாம், எல்லாருமே கொண்டாடுவோம், நானும் கொண்டாடுவேன், ஏன்னா நானும் ஒரு ஹிந்து தான். ஆனா வந்து எல்லாரும் மாதிரியும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கொண்டாட்டம் கிடையாது இல்லையா? ஆஹ் எல்லாருக்கும் ஒரே மாதிரி உணவு வச்சு கொண்டாடணும்னு அவசியம் இல்லை. எங்க உணவு படிதான் நாங்க கொண்டாடுவோம். அதனால நாங்க வந்து நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நாங்க பிரியாணி சாப்பிட போறோம், பீஃப் பிரியாணி சாப்பிட போறோம், அதனால நீங்களும் கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தேன். ஆஹ் அது அவருக்கு என்ன உறுத்துச்சு எனக்கு தெரியல. நான் என் ஃபெஸ்டிவலை எப்படி செலிப்ரேட் பண்றது அப்படின்றத நான் வந்து முடிவை செஞ்சுக்கிறேன். ஏன்னா கணபதியும் எனக்கு ஒண்ணுதான், புத்தாவும் ஒண்ணுதான். புத்தாவே வந்துட்டு பீஃப் போர்க்கெல்லாம் சாப்பிட்டாரு, அதனால நானும் சாப்பிடுவேன். ஆஹ் அதனால வந்து அது எனக்கு தப்பா தெரியல. சரி, அதுவே வந்து ஓகே அவருக்கு தப்பா புரி தெரிஞ்சிருந்ததுன்னா அந்த டைம்ல என்ன சொல்லிருக்கேன், மேடம் சாரி மேடம், நீங்க சொன்னது வந்து எனக்கு அஃபெக்ட் ஆகுது, ஏன்னா ஏன்னா நான் தான் சாப்பிட போறேன், அவரை சாப்பிட சாப்பிட சொல்ல, நீங்க வாங்க சாப்பிடுங்கன்னு நான் சொல்ல சொல்லல. ஒண்ணு வந்து அவரு தன்னுடைய சிஇஓ கிட்ட அப்பவே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும், இல்ல என்ன பண்ணிருக்கணும், இக்னோர் பண்ணிருக்கணும், இல்லாட்டி மேடம் பிளீஸ் இந்த மாதிரி பேசாதீங்க, எனக்கு கொஞ்சம் மனம் வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கணும். அது மூணுமே பண்ணல. ஒரு பெருசா ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு ரொம்ப polite, thank you madam for your warm wishes, I really appreciate you, you are இது அது அதுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேஜ் காமிச்சிட்டாரு. அது வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் அப்நார்மலா இருந்தது. நினைச்சேன் என்னடா இந்த மாதிரிலாம் அனுப்புறாரு, ஒரு மாதிரி கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு நக்கலா தோணுச்சு எனக்கு. நான் சொன்னேன், சாரிங்க நீங்க ஏதாவது தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்களா, ஏன்னா நான் வந்து சில நான் வந்து I have every right to celebrate the festival festivals I like, because நான் வந்து யூகேல இருந்து வந்திருக்கேன். I'm a British citizen by the way, and I celebrate the festivals. I eat bacon in the morning, I eat sausages. இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. I celebrate Christmas by having a turkey, and I I celebrate Easter, and அது எனக்கு பிடிச்ச மாதிரி தான் என்னால் வந்து செலிப்ரேட் பண்ண முடியும். ஸோ நீங்க நினைக்கிற மாதிரிலாம் என்னால் செலிப்ரேட் பண்ண முடியாது. ஸோ எனக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி தான் என்னுடைய என்னுடைய ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருபத்தஞ்சு வருஷமா நான் யூகேல இருந்ததால எனக்கு இது ஒரு விஷயம் கிடையாது. This is how I celebrate a day off with my friends. We go out, uh, we probably have alcohol also, and we might have uh, either because it's a day out, it's fine. But I said, no, only I celebrate like this, but my family வந்து ஒரு traditional தான் they celebrate. So uh, if I had offended you in any way, I'm extremely uh, sorry, because I don't offend people, uh, you know, unnecessarily அப்படின்னு சொல்லிட்டு apologize பண்ணேன். Then he said, no, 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 ma'am, it's nothing like that uh, அப்படின்னு சொன்னாரு.
Then I said, in fact, uh, எங்க அம்மா வந்து she had brought even sweets எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. I even sent you the photographs. And அதுக்கு வந்து அவர் சொன்னாரு, no, no, போட்டோகிராஃப்லாம் அனுப்பாதீங்க, எனக்கு ரொம்ப அப்புறம் ரொம்ப எனக்கு வந்து I start, I feel like I want to eat it. I said, I hope your day went well. He said, uh, uh, இல்ல இல்ல கொழுக்கட்டை எல்லாம் வரதுக்கு முன்னாடியே தீந்து போயிடுச்சு இப்ப எல்லாம் வந்து எழுதியிருந்தாரு. And this I take it as a friendly banter, being from U K. Apparently, I don't know what happened. Suddenly, this person has gone and complained about this to his C E O, Mister Kenneth Raj Anbu. And Kenneth Raj Anbu called me and he said, uh, this man is petrified of you. Uh, you've gone very personal with him. And I didn't uh, quite get it. So I went and asked my husband, Kader, um, just read through these messages and see whether, you know, did I ask him to, you know, uh, bring some lubricant and condoms on the day off so that I can have sex with him? Or did I call him out on a date? Or did I discuss any positions that I like with him? இந்த மாதிரி ஏதாவது பர்சனலா பேசிருக்கானு பாருன்னு கேட்டேன். அந்த மாதிரிலாம் உண்மை இல்லையேம்மா, ஏன் பர்சனல் அப்படின்னு. Then uh, um, I, I, uh, we confronted Mister Kenneth Raj Anbu and said, uh, what was personal about it? No, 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 he got very concerned about this biryani issue. ஆஹ் அப்படி இருந்ததுன்னா என்ன நான் ஒரு ஃபர்ஸ்ட் கமெண்ட் சொன்ன உடனே உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கணும். Or he should have been assertive enough to tell me, ma'am, uh, I appreciate the way you celebrate the festivals, but I don't celebrate the festivals the way you do. Uh, so, uh, you know, let's uh, agree to disagree on celebrating festivals. அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். அதுவும் சொல்லல. So he we went on, he went on on a banter for two days. And then suddenly he pops up and says that, uh, you know, uh, இந்த மாதிரி ஒரு விஷயம் சொன்னாரு. And then uh, Kenneth uh, went on to uh, talk in a very patronizing way and said, uh, போனா போதுன்னு உங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர் கொடுக்குறேன். Where I took a lakh loan with a fourteen percent interest and he's not even a software developer. போனா போதுன்னு பண்றாரா எனக்கு, அண்ட் அந்த சர்வரும் போனா போதுன்னு பண்றாராம். And then um, he said, உங்களை மாதிரி நான் ஒரு முட்டாள் இல்லை, ஆஹ் எல்லா இடத்துலயும் என்னுடைய விஷயங்களை பேச. சரி, நான் வந்து உண்மையை சொல்லணும்னா நான் ஐடியாலஜி பேசணுன்றதுக்காக பேசல. உண்மையாவே நான் வந்துட்டு I'm someone who eats all kinds of meat because I'm from the West. Okay, do you understand? I'm not someone like you who's sitting here and deliberately trying to act like a Westerner. Do you understand? I am Anglicized in my mind. And if that's too much for you to take, I'm sorry, Kenneth, that's uh, not my problem. Maybe it's your problem. Uh, you must probably go back to the U S to get a little bit more Western. Not to the U S probably, you know. It's, I don't think that's a good idea. Maybe go to a European country. That might be better for you. Sorry, anyway, that one. And then I have A D H D. I, I talk a lot and I talk fast. I talk too much. And those are my uh, symptoms. And that is a mental disorder or a mental health condition. And he made fun of me. He laughed at me and he made fun of me. How bad is that? That's as bad as a caste slur As a, a gender slur, as um, you know, a slur of on someone who's homosexual, uh, a slur on someone, it's, it's, it's someone who's physically disabled வந்து நீங்க அந்த மாதிரி ஸ்லர் பண்ணுவீங்களா? சப்போஸ் கை கால் இல்லைன்னா என்ன நொண்டின்னு சொல்லிடுவீங்களா? கண் இல்லைன்னா குருடின்னு சொல்லிடுவீங்களா? I have A D H D. And he said, அப்பா உங்ககிட்ட பேசவே முடியல, உங்க புக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி தெரியுது உங்களுக்கு இந்த A D H D. அவ்வளவு நக்கலா பேசினான் அவன். And he keeps say, saying and branding himself as a person from his father is, um, you know, a person from the sewage. I mean, he cleans the sewage. I, I appreciate how much of work he might have put in to come to the position he is. I to- totally appreciate that. But um, uh, I uh, totally think that uh, he has worked in a way that he has totally hid his real caste and he has branded himself as someone from uh, a community who traditionally we associate with cleaning toilets and cleaning the sewage. And he's not from that caste, right? So if he had any kind of morals or ethics or anything like that, he should come up and say, sorry, I do not belong to that caste. See, you're coming out openly and saying that my dad cleaned the sewage. Okay, right. Okay, fine. So everyone automatically associ- associates that person with a particular caste, right? But he's not from that caste. If he had any ethics of any kind, he should come out and say that he hasn't. Why? And that is the reason for that. He has branded himself for a reason. And I think his entire company is bogus and he is bogus. And uh, the thing is, I'm paying fourteen percent interest on the loan that I took. And a software uh, developer from Bangalore, thank you very much. Uh, he's a comrade. Um, and he's got some connections in the U S. They very kindly, you know, they looked at my <laughs> website and said, it don't even cost twenty thousand to do this. Why did the that gentleman who didn't even have a clue about what he was doing ask you for a lakh? And they looked through my messages, which I exported to everyone, and said, this is simple banter, and this is something that people do in Europe and America, and what, what what's wrong with this? I mean, um, I, I don't know what to say. I uh, think, um, I think uh, he's fake. I think he is not a genuine person, and I don't like to associate with such people. And uh, I wish him the best, you know, in going on to cheat and things like that. But தயவு செஞ்சு do one thing, right? Don't use uh, terms like I'm, I'm oh God, it's clean the sun and I became there. அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. Okay, and uh, and also don't use things like um, uh, you know, உங்களுடைய இத what is that, and, and and don't get very judgmental or very bigoted about uh, you know people uh, uh, you know for, uh, Celebrating festivals, they like, I don't I don't talk about eating pork or eating beef. I don't eat humans, you know, because uh, I mean, I might, uh, you know, <laughs> if I'm so, I'm so angry with you, I might. But the thing is, I don't eat humans. I eat everything else, including kangaroos when I went to Australia. But the thing is that uh, there's nothing, uh, you know, I don't think it is something a big deal uh, uh, because I don't believe in this food politics. I, and that's something very new to me. And uh, I was shocked that it was even <laughs> taken up as an issue. And um, my advice to you losers who thought that I was actually having a flirting personal conversation with those guys, guys, please get a life. Please. And Kenneth and that other guy, I don't even know who he is. Get a life. That's my <laughs> advice.